அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஒரு மனிதன் மேச லக்கணத்தில் போய் பிறந்து விட்டான் என்று சொன்னால், நல்ல லக்கணம், லக்கணங்களை எல்லா லக்கணங்களுமே 12 லக்கணங்களுமே நம்ம குறை சொல்ல முடியாது. இதெல்லாம் காலச்சக்கரத்தை இறைவனுடைய அமைப்பு தானே. அப்ப மேச லக்கணத்துல யார் பிறந்தாலும் அவர்களுக்கு செவ்வாயால ஒரு பிரச்சனை உண்டு. மேச லக்கணத்திற்கு செவ்வாயால் பிரச்சனை உண்டு. என்ன காரணம்னா, கேந்திரம் என்பது மிக மிக முக்கியமானது. ஒரு மனிதனுடைய கேந்திரம் என்பது ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது. கேந்திரம் என்பது சாதாரணமான விஷயமா நம்ம எடுத்துக்கிட முடியாது. அப்ப அந்த கேந்திரம் என்பது 4ஆம் இடம். அப்ப மேசத்திற்கு 4ஆம் இடம் கேந்திரம். அங்க செவ்வாய் நீசமாயிடுறார். அப்ப செவ்வாய் நீசமாயிடுறாருன்னா அவர் காலபுருஷனுக்கு 8ஆம் இடத்துக்குரியவரும் லக்னாதிபதி அவர் தான். அப்ப 4ஆம் இடத்தில் நீசமாகின்ற காரணத்தினால் என்னைக்கு இருந்தாலும் செவ்வாயால் ஒரு பங்கத்தை அனுபவிக்க வேண்டும். அதனால் இந்த மேச லக்கணத்துல போய் பிறந்தவங்க வளர்பிறையில் செவ்வாய்க்கிழமையும் தேய்பிறையில் செவ்வாய்க்கிழமையுமே முருகப்பெருமானுக்கு என்ன சொன்னான்னா செவ்வரளி மாலை சாத்தி வழிபட்டு வந்துடணும். இல்லைன்னா வாழ்க்கையில் ஒரு பெரிய பாதிப்பை செவ்வாய் கொடுப்பார். மனசுல வச்சுக்கிடுங்க. இதை நான் கண்ட அனுபவம். அப்ப மேச லக்கணம்னு வந்துருச்சுன்னா செவ்வாய் நாளில் நேசம், அவர் லக்கணாதிபதி பிளஸ் அட்டமாதிபதி, மாங்கல்ய ஸ்தானாதிபதி. அப்ப இந்த மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே செவ்வாயுடைய காரகத்துவ உறவுகளில் ரொம்ப கவனமா பழகணும். அப்ப செவ்வாயுடைய காரகத்துவ உறவுகளில் ரொம்ப கவனமா பழகும் போது நம்ம என்ன சொன்னோம்னா கொஞ்சம் அது மாதிரி ஒரு பிரச்சனைகளிலிருந்து தப்பிச்சுக்கிடுவோம், இல்லைன்னா மாட்டிடுவோம். அதனால மேசலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் வளர்பிறை செவ்வாய் தேய்பிறை செவ்வாய் கண்டிப்பாக முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மாலை சாத்தி ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வழிபட்டு வர செவ்வாயால் வரக்கூடிய ஒரு தீவினை உங்களுக்கு கண்டிப்பாக அகன்றுவிடும். அதுக்கடுத்து ரிஷபலக்கணம்.
ரிஷப லக்கணத்திற்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து கேந்திரம் யாரு? ஏழாம் இடம் கேந்திரம். ஏழாம் இடம் ஒரு கேந்திரம் தானே. அங்க யாரு நீசமாகறா? சந்திரன் நீசமாகறான். அப்ப சந்திரன் நீசமாகிறதுனால ரிஷப லக்கணத்திற்கு வந்து சந்திரன் நீசமாகனா சந்திரனால் ஒரு பெரிய பிரச்சனை உண்டு. சந்திரன் என்று சொல்லக்கூடியவன் மனம். அந்த சந்திரன் என்று சொல்லக்கூடிய மனம் ஏதோ ஒரு விதத்தில் உங்களை மாட்டி விட போகிறது என்பதை வந்து ரொம்ப வந்து கவனமா இருக்கணும். அப்ப ரெண்டாவது விஷயம், ரெண்டாவது என்ன சொன்னா, ஏழாம் இடத்தை தேர்ந்தெடுக்கக்கூடிய விஷயத்திலும் நீங்கள் கவனமா இருக்கணும். ரிஷபம் எப்பயுமே ஏழாம் இடத்தில் வந்து ஒரு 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 என்ன சொல்றான்னா, அந்த நம்மளுடைய தைரிய வீரிய போகஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவன் வந்து ஏழாம் இடத்துல போய் நீசமாயிரான். ஒரு மனிதனுடைய தைரிய வீரிய போகஸ்தானாதிபதி ஏழாம் இடத்தில் போய் நீசமாயிரான். ரிஷபம் மிதுனம் கடகம் நாலாம் மூணு கூடவன் ஏழுல போய் நீசமாவது. அது நீசமானாலும் சரி, அது நீசமாகட்டும் சரி, ரிஷபத்திற்கு சந்திரனால் ஒரு பெரிய பிரச்சனை உண்டு. அப்ப ரிஷபத்திற்கு சந்திரனால் ஒரு பெரிய பிரச்சனை உண்டு அப்படின்னு சொல்லி வரும்போது, சந்திரன் என்று சொல்லக்கூடியவன் களத்திரஸ்தானத்தில் நீசமாகி விடுகின்ற காரணத்தினால் களத்திரம் சார்ந்த விஷயத்தில் மிக மிக கவனமாக இருக்கணும். அதனால எப்பயுமே ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் திங்கட்கிழமை திங்கட்கிழமை அம்மன் கோவில்ல வந்து என்ன சொல்றான்னா, அம்மன் கோவில்ல மல்லிகைப்பூ மாலை சாற்றி கண்டிப்பாக பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் தனக்கு வரக்கூடிய இடர்பாடை தவிர்த்து கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்து வந்து மிதுனம். அப்ப மிதுனத்தை பொறுத்தளவில் வந்து என்ன சொல்றான்னா, என்னைக்கு இருந்தாலும் லக்கணத்திற்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கேந்திரம் இல்லையா, அவருக்கு வந்து மிதுனத்துக்கு வந்து கேந்திரம் வந்து என்ன சொன்னா 10ஆம் இடம். அந்த 10ஆம் இடத்துல வந்து லக்கணாதிபதியே நீசமாயிருவான். அப்ப மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவன் புதனிடம் நீங்கள் கவனமாக இருக்கணும். புதன் என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியமுடைய கிரகத்திடம் நீங்கள் கவனமாக இருக்கணும். என்னைக்கு இருந்தாலும் புதன் என்று சொன்னால் கடன், நட்பு, காதல், எக்ஸட்ரா எக்ஸட்ரா. புதனுடைய காரத்துவத்தில் மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவன் கண்டிப்பாக மிக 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 கவனமா இருக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த புதன் வந்து ஒரு நாள் ஒரு பொழுதாச்சும் கோர்ட்டு கேஸு அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு விதத்துல வந்து இழுத்து விட்டுருவான். அப்ப இவர்கள் என்ன செய்யணும்? புதன்கிழமை புதன்கிழமை பெருமாளுக்கு வந்து என்ன சொன்னாலும் துளசி மாலை போட்டு வழிபாடு பண்ணி வர வர இந்த புதனால் ஏற்படக்கூடிய இடர்பாடுகள் கண்டிப்பாக தீரும். ஓகேவா? அதற்கு அடுத்து என்ன சொன்னா கடகம்.
இந்த கடகம் அப்படின்னு சொல்லி வரும்போது கடகத்திற்கு எப்பயுமே ஒரு பிரச்சனை என்ன சொல்றான்னா வந்து கடகத்திற்கு வந்து கேந்திரம் என்று சொல்லக்கூடியது வந்து என்ன சொல்லலாம்னா கரெக்டா வந்து 7ஆம் இடம். அந்த 7ஆம் இடத்துல குரு நேசம். அதான் ஏழாம் கடகத்திற்கு வந்து எப்பயுமே கடகலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு 7ஆம் இடத்தில் வந்து குரு நேசமாயிடுறார். அந்த குரு நேசமாகின்ற காரணத்தினால் அவர்கள் எப்பயுமே பெற்ற பிள்ளைகளால் வந்து ஒரு அவமானத்தை சந்திக்க வேண்டும் என்பது விதி. எனக்கு தெரிஞ்ச ஒரு கடக லக்கணம், கடக லக்கணத்திற்குண்டான அந்த 7ஆம் இடத்துல போய் வந்து யாரு நேசம்னா குரு நேசம். அப்ப பெற்ற பிள்ளை தான் பிள்ளைன்னு இல்லை, அக்கா பிள்ளை என்ன சார் மருமகள் அப்படிங்கிறத என்ன சார் அதன் மூலமாக வந்து பெரிய அவமானத்தை வந்து சமூகத்தில் வந்து பெரிய அவமானத்தை சந்திச்சிட்டாங்க. அப்ப குழந்தையால் பிரச்சனை அப்படின்ட்டான். அப்ப குழந்தையால் பிரச்சனை அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்கள் கடக லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் உங்களுடைய கேந்திர ஸ்தானங்களில் ஒன்று எது என்று சொன்னால் உங்களுடைய 7ஆம் இடம் தான். அப்ப அந்த 7ஆம் இடத்தில் குரு நீசமாகின்ற காரணத்தினால் வாரா வாரம் வியாழக்கிழமை நவகிரகத்தில் இருக்கின்ற அந்த குரு பகவானுக்கு மஞ்சள் நிற பூக்களால் மாலை கட்டி நீங்கள் போட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் அந்த குருவால் ஏற்படக்கூடிய இடர்பாடுகள் கஷ்டங்கள் வந்து நீங்கும். இல்லை என்று சொன்னால் ஒரு பாதகத்தை அனுபவிக்க நேரிடும். அதற்கடுத்து சிம்மம். அப்ப சிம்மத்திற்கு வந்து என்ன சொல்றான்னா எப்பயுமே கேந்திரஸ்தானம் என்பது வந்து கும்பம் ஒன்று வரும். சிம்மமே வந்து ஒரு கேந்திரம். அதற்கடுத்து 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இது சிம்மம், கன்னித்துலாம், விருச்சிகம். அதுக்கடுத்து உங்களுக்கு எது பிரச்சனைக்குரியதாக வரும் அப்படின்னா சிம்மத்திற்கு வந்து 10ஆம் இடம். சிம்மத்திற்கு 10ஆம் இடம் யார்? 10ஆம் இடம் என்பது என்ன சொன்னா ரிஷபம். இந்த ரிஷபத்தில் யார் நீசம்? ராகுகேதுகள் நீசம். அப்ப எப்பயுமே சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவன், லக்கணம் மட்டும்தான் இதுக்கு பொறுப்புதாரி, ராசியை கொண்டு போய் இணைச்சிடாதீங்க. அப்ப சிம்ம லக்கணத்திற்கு எப்பயுமே ராகு கேதுகளால் பெரிய பாதிப்புகள் உண்டு. அப்ப ராகு கேதுகளால் பாதிப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்கள் என்ன செய்யணும்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நவகிரகத்தில் இருக்கின்ற ராகு கேதுகளுக்கு ஒரு சேர என்ன செய்யணும்னா சின்ன மாலை போட்டு சின்ன மாலை போட்டு, ஒன்று ராகுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா அருகம்புல் மாலை போடலாம். கேதுவுக்கு வந்து என்ன சொன்னான்னா தர்ப்பை புல் இருக்கு இல்லையா, தர்ப்பை புல்லை வந்து என்ன சொல்றாங்கன்னா நீட்டாக வந்து கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி நூலில் கட்டி போடலாம். அப்போ சிம்மலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் பத்துக்குடையவன் என்று சொல்லக்கூடியவன் வந்து என்ன சொன்னான்னா தொழில் ஸ்தானத்தில் வந்து எப்ப இருந்தாலும் ஒரு பிரச்சனை உண்டு சிம்மலக்கணத்தில். அப்ப அவங்க ராகு கேதுகள் நேசம் உங்களுடைய தொழிலில் ஏதாவது என்ன சொன்னான்னா வந்து மைனஸை ஏற்படுத்தி விடுவான் ராகு கேதுகளால். அதனால நீங்கள் என்ன சொல்றான்னா நீங்கள் வெள்ளிக்கிழமை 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 ராகுக்கு அருகம்புல் வைக்கணும். கேதுவுக்கு என்ன சொல்றான்னா தர்ப்பை புல்லை வந்து நல்லா வந்து கொஞ்சம் கட் பண்ணி கெட்டி வந்து என்ன சொன்னான்னா மாலையை கட்டி போட்டுவாங்க, கண்டிப்பாக பாதிப்பு தன்மைகள் வராது. அதற்கு அடுத்து வந்து கன்னி. அப்ப கன்னி அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா கன்னிக்கு பிரச்சனை என்ன தெரியுமா? லக்கணத்திலே சுக்கிரன் நீசம். அப்ப லக்கணத்திலே சுக்கிரன் நீசம் அதனால லக்கணத்திலே சுக்கிரன் நீசமாவது என்ன காரணம்னா காலபுருஷனுடைய 2 குடையவனும் காலபுருஷனுடைய 9 குடைய பாக்கியஸ்தானாதிபதி என்ன சொல்ற லக்கணத்திலே நீசமாயிடுறான். அப்ப கன்னி லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் எந்த காலத்திலும் வந்து அதை நீங்க எல்லாரும் நினைப்பீங்க, அவன் கன்னிராசிக்காரன்டா அவன் கன்னிராசிக்காரனா அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன சொன்னா ஒரு ஏதாவது ஒரு செலவுடைய சொல்லிட்டு போயிடுவாங்க. கன்னிராசி படுற பாடு வந்து என்ன சொன்னான்னா வந்து அது அவங்களுக்கு தான் தெரியும். அப்ப லக்கணத்திலே சுக்கிரன் நீசம், லக்கணமே வந்து பாதிக்கப்படும்.
அப்ப தன்னுடைய லக்னமே.
அது கன்னி லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் பெரிய போராளிகளாகத்தான் இருப்பாங்க. பெரிய பிரச்சனைக்குரிய நபர்களாக ஏதோ ஒரு பிரச்சனை அவர்களை தூண்டி அடைந்து கொண்டே இருக்க லக்கணத்திலே சுக்கிரன் நீசமாயிட்டான். அப்ப இவர்கள் என்ன சொல்றான்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நவகிரகத்தில் இருக்கிற சுக்கிர பகவானுக்கு மல்லிகைப்பூ மாலை போட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக மாறும், கண்டிப்பாக மாறும். அதற்கு அடுத்து என்ன சொல்றான்னா வந்து துலா லக்கணம். துலா லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு எப்பயுமே பெற்ற பிள்ளைகளால் தான் பிரச்சனை. ஏன்னா 4ஆம் இடத்துல வந்து கேந்திரஸ்தானத்துல போய் குரு நீசம். துலா லக்கணத்துக்கு 4ஆம் இடத்துல வந்து குரு நீசமாயிடுறாரு. அப்ப குரு நீசமாகறதுனால வந்து என்ன சொல்றான்னா வந்து இவர்களுக்கு எப்பயுமே தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொல்றான்னா வந்து கண்டிப்பாக வந்து 10ஆம் இடத்துல போய் வந்து என்ன சொல்றான்னா இவர்களுக்கு கேந்திரஸ்தானம் ஆகிய 10ஆம் இடத்துல போய் வந்து யாரு குரு உச்சமாயிடுறாரு. அப்ப உச்சமாக வந்து தொழிலில் வந்து ஒரு பெரிய உச்சமான ஸ்ட்ராங் நிலைமையில பொருளாதாரம் வசதி வாய்ப்புகள் எல்லாம் அடைஞ்சுக்கிட்டு இருப்பாரு. ஆமா, நீ ஒரு இடத்துல உச்சமாயிட்டே இல்ல, இன்னொரு இடத்துல உனக்கு குழந்தையால ஆப்பு வைப்பேன். துலாலக்கணத்தில் பிறந்தவன் வந்து என்னைக்கு தொழிலை நார்மலாக பார்த்து கொண்டு இருக்கின்ற வரைக்கும் ஏதோ சோறு கிடைச்சது கஞ்சி கிடைச்சது, நான் ஒரு வேலை பார்க்கேன் வேலை பார்த்தேன்னு சொன்னான்னா பொண்டாட்டிகளை காசை கொடுத்தேன் எந்த பிரச்சனையும் கிடையாது, நான் பாட்டு சாப்பிட்டுட்டு இருக்கேங்கிற வரைக்கும் உன் பிள்ளை ஒன்றும் செய்யாது, ஒன்றும் செய்யாது.
நீ என்னைக்கு வந்து என்ன சொன்னா சம்பாதித்து தொழிலால், அதுல அங்க இருக்கிற பிரச்சனை என்ன சொன்னா தொழிலால் சம்பாத்தியம் பண்ணி கார் வாங்கி வீடு வாங்கி அனைத்து வாங்கி கோடியும் தேடி கொடிமரம் நட்டுறதுக்கு அந்த குரு கொடுத்துருவான் உறுதி. அதுக்கடுத்து நாலாம் பாவத்துல நீசமாகிற குரு உன்னை தட்டி தூக்குவான் பாருங்க, உயிர்காரகத்துல வச்சு ரணவேதனை எடுத்துருவான். அதனால துலாலக்கணத்தில் போய் பிறந்தவன் வியாழக்கிழமை நவகிரகத்தில் இருக்கிற குரு பகவானுக்கு மஞ்சள் பூ மாலை சாத்தி வழிபாடு பண்ண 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 இந்த கர்மாவிலிருந்து தப்பிக்கலாம், இல்லைன்னா முடியாது. அதற்கு அடுத்து விருச்சிகம். விருச்சிக லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா நாலாம் இடம் விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம். அதுல எந்த கிரகமும் நீசமாகல. அதுக்கடுத்து விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், மேசம், ரிஷபம். அப்ப ரிஷபம் அப்படின்னு சொல்லி வருது ஏழாம் வீடாக வருகின்ற காரணத்தினால அந்த ரிஷபத்தில் வந்து என்ன சொல்றான்னா எப்பயுமே ரிஷப ராசிக்கு வந்து என்ன சொன்னான்னா ராகு கேதுகள் பிரச்சனையை கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. என்ன காரணம்னா ஏழாம் இடம், நாலாம் இடத்துல வந்து எந்த கிரகமும் நீசமும் இல்லை. ஏழாம் இடத்துல வந்து என்ன சொல்றான்னா நீசம். அதுக்கடுத்து என்ன சொல்றான்னா பத்தாம் இடத்துல வந்து என்ன சொல்றான்னா சிம்மத்துல வந்து எந்த கிரகமும் நீசம் இல்லை. அப்ப ரிஷப விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்த ராகு கேதுகளால தான் பிரச்சனை அனுபவிப்பான். அப்ப ராகு கேதுகளால் தான் பிரச்சனையை அனுபவிப்பான் அப்படின்னு சொல்லி வரும்போது வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நவகிரகத்தில் இருக்கிற ராகு பகவானுக்கு வந்து என்ன சொன்னா என்ன போடணும், அருகம்புல் மாலை ராகுக்கும் இந்த வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த சொன்ன இல்லையா, பேர் என்ன பேரு, தர்ப்பை பிள்ளை வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு சின்ன கெட்டா கட்டி கூட என்ன பாதத்துல வைக்கலாம், வச்சாலே இந்த தோஷம் போகும். இல்லைன்னா ரிஷப லக்கணம் விருச்சிக லக்கணத்திற்கு களத்திரத்தால் வந்து என்ன சொன்னான்னா வந்து செருப்படியை கொடுத்துரும். ஏழாம் இடம் வந்து என்ன சொன்னா சுக்கிரன் இல்லையா, ஏழாம் இடம் ஆகிய ஏழாம் இடம் சுக்கிரனாக வந்து அதுல போய் ராகு கேதுகள் நேசமாகின்ற காரணத்தினால் கண்டிப்பாக இவர்களுக்கு களத்திரத்தால் பிரச்சனை கண்டிப்பாக உண்டு. அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. இதுதான் உண்மையான விஷயம். அதற்கடுத்து தனுர். தனுர் வீட்டுக்கு எப்பயுமே பிரச்சனைக்குரியது அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன சொன்னான்னா வந்து 10ஆம் இடம் தான். தனுர் வீட்டுக்கு 10ஆம் இடம் தான். ஏன்னா 10ஆம் இடத்துல சுக்கிரன் நேசமாகிறார். அப்ப சுக்கிரன் நேசமாகிறார் அப்படின்னு சொல்லி வரும்போது ஆறுக்குடையவன் 10ல போய் நேசமாகிறார். ஆறுக்குடையவன் 10ல போய் நேசமாகிறார். அப்ப தனுர் லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நவகிரகத்தில் இருக்கிற சுக்கிரனுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து பலியப்பம் மாலை போட்டுவாங்க, பாதிப்பிலும் தப்பிச்சு. ஏன்னா தனுர் லக்கணத்தோடைய பிரச்சனை வந்து சுக்கிரனா தான் இருக்கும். சுக்கிரன் தான் பண்ணுவார். ஏன்னா அவங்க 10ஆம் பாவத்துல வந்து சுக்கிரன் நேசமாகிறார், அவர் ஆறுக்குடையவனா வந்துடுறார். அதனால இதான் நடக்கும். அதற்கு அடுத்த என்ன மகர லக்கணம்.
மகர லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா யார் பிரச்சனைக்குரியவராக வருவார்? மகர லக்கணத்திற்கு வந்து யார் பிரச்சனைக்குரியவராக வருவார் என்று சொன்னால் கண்டிப்பாக லக்கணத்திற்கு 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மகரம், கும்பம், மீனம், மேசம். இதுல நீசமாகிற சனிதான் பிரச்சனைக்குரியவர். ஏன்னா அவருடைய லக்கணத்திற்கு 4ஆம் இடத்துல வந்து சனி நீசமாயிடுறார். அப்ப இவர் எங்கேயாவது மகர லக்கணத்தில் போய் பிறந்தவர் வந்து என்ன தனி மனித அடிமையாக வருவதற்குண்டான வாய்ப்பு உண்டு. குடும்பஸ்தானத்தை வந்து தன குடும்பஸ்தானத்தை வந்து சனி அந்தந்த இடத்துல போய் நீசமாகிறதுனால பாதிக்கப்படும். அப்ப வந்து என்ன சொல்றான்னா மகர லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்யணும், நவகிரகத்தில் இருக்கிற சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமை சங்குப்பூ, நீலக்கலர்ல இருக்கிற சங்குப்பூ வைத்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள், பாதகத்தன்மை வராது. அதற்கடுத்து கும்பலக்கணம். கும்பலக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னா 4 குடையவர் என்று சொல்லக்கூடிய கும்பம், மீனம், மேசம், ரிஷபம். அந்த ரிஷபம் வந்து பாதிக்காது, 4ஆம் இடம் பாதிக்காது. அதற்கடுத்து 7ஆம் இடம். 7ஆம் இடம் என்பது யாரு? 7ஆம் இடம் என்பது வந்து யார் என்று சொன்னால் வந்து என்ன சொன்னா சிம்மம். அதற்கடுத்து கும்பலக்கணத்திற்கு பாதிப்பை கொடுக்கக்கூடியவன் சந்திரன். கும்பலக்கணத்திற்கு 10ஆம் இடத்தில் போய் நீசமாயிடுறான். கும்பலக்கணத்திற்கு எப்பயுமே பெரிய போராட்டத்தை வந்து அனுபவிப்பாங்க. எதுல? தொழில தான் ஆரம்பிப்பாங்க. அப்ப 10ஆம் இடத்தில் வந்து என்ன சொன்னா குரு நீசமா, 10ஆம் இடத்தில் வந்து என்ன சொன்னா சந்திரன் நீசமாகின்ற காரணத்தினால், சந்திரன் நீசமாகின்ற காரணத்தினால வந்து இவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா வந்து திங்கட்கிழமைக்கு திங்கட்கிழமை நவகிரகத்தில் இருக்கிற சந்திரனுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து வெண்மையான கலரில் உள்ள மாலை போட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக இந்த மாலையை போடுங்க, சம்மங்கி மாலை கூட போடுங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கும். அதற்கடுத்து மீன லக்கணம். மீன லக்கணத்திற்கு வந்து எப்பயுமே வந்து என்ன சொன்னா பிரச்சனை என்பது கலத்திரத்தை தவிர வேற யாருமே கிடையாது. மீன லக்கணத்திற்கு கலத்திரத்தை தவிர வேறு யாரும் பிரச்சனை கிடையாது. கலத்திரம் தான் பிரச்சனையா வரும். 7ஆம் இடத்தில் போய் வந்து சுக்கிரன் நீசம். அதே சமயத்துல வந்து 7ஆம் இடம் வந்து என்ன சொல்றான்னா வந்து 8 கூடையவனா 7 கூடையவனா 7 கூடையவனா போய் உட்காருவான். அப்பங்கும்போது என்ன சொல்றான்னா மீன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நவகிரகத்தில் இருக்கிற சுக்கிரனுக்கு மல்லிகைப்பூ மாலை போட்டுவாங்க. கண்டிப்பா உங்க பிரச்சனைகள் போல இதுக்குள்ளதான் இருக்கும். ஏன்னா இதை அனலைஸ் பண்ணி என்னுடைய தனிப்பட்ட ஆராய்ச்சியின் மூலமாக எடுத்தது. இது வந்து எந்த கருத்துக்களும் இதை நீங்க எங்க தேடி பார்த்தாலும் கிடைக்காது. 12 லக்கணங்களுக்கும் இம்சைப்படுத்தக்கூடிய கிரகங்கள் இதுவாகத்தான் இருக்கும். இதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது என்று கூறி ஆணித்தரமா சொல்றேன். கண்டிப்பாக வந்து இப்படிதான் இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRakavanJeyaBalaaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.